Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல எந்த டாஸ்க் கொடுத்தாலும் பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல வன்மத்தை தான் கொட்டுறாங்க அப்படிங்கறத நம்ம பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ராஜாங்கம் டாஸ்கை பொறுத்தளவுல சீசன் சிக்ஸ்ல வேற லெவல்ல போச்சு. இந்த டாஸ்க்ல கூட வன்மத்தை தான் கொட்டுவீங்களாடா, டாஸ்கை சரியா பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த ரெண்டாவது promo அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண்கள் அணியில ராணியா இருக்கிறது சாச்சனா தான். இந்த தற்குறியை யாரா ராணியா தேர்ந்தெடுத்தா அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss டீம் தான். இந்த இடத்துல சாச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சமையல் செய்யறதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க, இல்ல அப்படின்னா அனுமதி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல ராஜகுருவா இருக்கிற பவித்ரா வந்து ஆண்கள் அணியில படைத்தளபதியா இருக்கிற தீபக் கிட்ட பேசுறதை காட்டுறாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல இன்னும் சமைக்க வர்றதுக்கு எவ்வளவு நேரம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. தீபக் வந்து அவர்கள் சமைக்க போறது எங்களுக்கு தான், உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே சாச்சனா வந்து இனி அவங்க சமைக்க வரும்போது நம்ம அனுமதி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல இருக்கிற விஷால பொறுத்தளவுல மனிதாபிமானமே இல்லாத அரசாங்கமா இருக்குது பெண்களோட அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த பிரச்சனையை பத்தி கேப்டனா இருக்கிற பெண்கள் அணியோட தளபதி மஞ்சரி வந்து கேக்குறாங்க. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல ரொம்பவே காலதாமதமா வந்தாங்க, அதனாலதான் நாங்க வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. விஷால பொறுத்தளவுல அந்த இடத்துலயும் சொல்றாரு, கால அவகாசமே தரலையே, இப்ப நாங்க காலம் தாமதமாயி வந்தோம் அப்படின்னு சொல்றது எந்த அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பவித்ராவை பொறுத்தளவுல பொய் பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது. தற்குறி ராணியை பொறுத்தளவுல எப்பா என்ன சொன்னாலும் பேசாதீங்கப்பா, அனுமதி எல்லாம் கிடையாது அப்படிமா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் அணியோட ராஜாவா இருக்கிற ராணுவ பொறுத்தளவுல சரி அனுமதி கொடுக்கலன்னா நம்ம எல்லாருமே பட்னியா இருப்போம், சாப்பிடாம பட்னி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. விஷால பொறுத்தளவுல எங்களோட பசிக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது கிச்சன் வந்து பெண்கள் கிட்ட இருக்கிறதுனால அதை வச்சு ஆண்களை அடிப்பணிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான போடுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையாமா? ஆண்கள் கிட்ட அதிகாரம் இருக்கும்போது அஞ்சு நிமிஷம் காலதாமதமானா கூட பெண்களை கொடுமைப்படுத்துறாங்க, சாப்பாடு விஷயத்துல இப்படிலாம் விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு சீன் போட்டிருக்கீங்க. இப்போ உங்க கையில அதிகாரம் வந்த உடனே என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதுலயும் குறிப்பா கேப்டன் மஞ்சரியை பொறுத்தளவுல ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டாங்க நேத்துக்கான எபிசோட்ல. அதே நேரத்துல அருண் பண்ணதும் தவறு தான், அதை மறுக்கிறதுக்கே இல்ல. இருந்தாலும் ஒரு கேப்டன் அப்படிங்கிறவங்க ரெண்டு அணிகளையும் சரிசமமா பார்த்து கொஞ்சம் தன்மையா பேசணும். ஆனா அந்த தன்மையா பேசுறது அப்படிங்கிறது மஞ்சரி கிட்ட கிடையவே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் கத்துறது மட்டும்தான் அவங்களோட வேலை. நேத்து விதிமீறல் விதிமீறல்னு ராணுவ கத்துனவங்க இன்னைக்கு ஜெஃப்ரி வந்து சாச்சனாவுக்கு சேலைக்கு மடிப்பெடுக்கும் போதெல்லாம் அந்த ரூல்ஸ் எல்லாம் காத்துல பறந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த தற்குறி ராணியை பொறுத்தளவுல என்னமோ இந்த Bigg Boss வீட்டுக்கு சாச்சனா தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இதை வச்சு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த தற்குறி ராணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.